முன்னாள் முதலமைச்சர் ops தரப்பிலிருந்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்த வேட்பாளருக்கு வழங்கக்கூடிய ஏ மற்றும் பி படிவங்களில் ops கையெழுத்து இருக்க வேண்டும் என உத்தரவிட வேண்டி ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. ops மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் அவர்கள் தொடர்ந்து அந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகவை தங்களுக்கு உரிமை உள்ளது என்று தொடர்ந்து வழக்குகளை பதிந்து வருகிறார்கள். அந்த வழக்குகளில் இபிஎஸ் தரப்புக்கு சாதகமாகத்தான் வழக்கின் தீர்ப்புகள் வந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று கூட ops தரப்பு அதிமுகவின் கட்சி சின்னம், அதாவது அந்த நிறம், அதே போல லெட்டர்பேடு உள்ளிட்ட விஷயங்களை உபயோகப்படுத்த தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்த நிலையில் தற்போது இந்த மனுவானது இந்திய தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களுக்கு